உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. நான் பழகிய அத்தனை பேர் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். மனசார பழகுவீங்க. ஒரு உயிர் வச்சுட்டீங்கன்னா, மனசு வச்சுட்டீங்கன்னா உசுரே விட்டுருவீங்க. உசுரே நீதானே நீதானே. என்ன தரார்? ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து புத்திரஸ்தானத்திலே அமர்ந்து குழந்தை கொடுக்க போறார். சார், ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வந்தால் யோகங்களை தரப்போகிறார். ஆதிபதி யோகஸ்தானத்தில் சனி வரும்பொழுது உங்களுக்கு சகல யோகங்களையும் தந்து பணக்காரனாக்க போறார். ஆர்த்தரப்பிரனர் ஆகுங்க, உங்களை சுய முதலாளி ஆக்க போறார். பேக்கரி வைக்க போறீங்க, நிறைய பேர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறீங்க, உணவுப் பொருட்கள்லாம் விற்பனை பண்ண போறீங்க. உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. என் இதயத்தின் இடப்பக்கம் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களே, உங்களுக்கு தெரியுமா, எது ரீச் ஆச்சோ இல்லையோ, உலகமெங்கும் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்கள் எந்த கண்ட்ரிக்கு போனாலும் சிகப்பு கம்பளம் விரித்து வரவேற்பார்கள். அத்தனை அன்பு. அடடா, விருச்சிக ராசிக்காக ஒரு காதலரா? ஆமாம், விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் மனைவி சிந்து விருச்சிக ராசி அப்படின்னு இல்லை, விருச்சிக ராசிக்காரர்களை எனக்கு பொதுவாகவே பிடிக்கும். காரணம் என்னவென்றால், உங்களுக்கு பொய் சொல்ல தெரியாது. நான் பழகிய அத்தனை பேர் விருச்சிக ராசிக்காரர்கள் தான். என் தம்பி சுரேஷ், நிறைய பேர் சொல்லலாம். அப்போது அந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பொய் பேச தெரியாது. ரொம்ப மனசார பழகுவீங்க. ஒரு உயிர் வச்சுட்டீங்கன்னா, மனசு வச்சுட்டீங்கன்னா உசுரே விட்டுருவீங்க. உசுரே நீதானே நீதானே உங்களுக்காகனே எழுதிருக்கேன் அந்த பாட்டை. உசுரே நீதானே, உசுரே விட்டுருவீங்க. இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி டாடாடாடா உங்களுக்கு தாங்க சூப்பரா வரங்களை கொண்டு வந்து தரார் சனி பகவான். என்ன தரார்? ஐந்தாம் இடத்திலே அமர்ந்து புத்திரஸ்தானத்திலே அமர்ந்து குழந்தை கொடுக்க போறார். சார், ஐந்தாம் இடத்திலே சனி பகவான் வந்தால் யோகங்களை தரப்போகிறார். ஆர்த்திரப்பிரணர்னு சொல்லுவாங்க, அது என்ன என்னமோ சொல்லுவீங்களே, தற்சார்பு பொருளா. நீங்க உங்களுடைய கையை ஊனி இன்னைக்கெல்லாம் நான் பார்க்கிறேன் இளைய சமுதாயத்தை பார்க்கும்போது, ஒளிபடைத்த கண்ணினாய் வா வா வா, உறுதி கொண்ட நெஞ்சினாய் வா வா வா, வழிபடைத்த தோளினாய் வா வா வா. மார்பினில் பாரதியார் எழுதினார், என்னைக்கோ எழுதினார், ஒளிபடைத்த கண்ணினாய். இந்த இளைஞர்களை பார்க்குறேன், சார் இன்னொருத்தன்லாம் போய் கேட்கிற வேலை செய்யக்கூடாது சார், நம்ம ஒரு தொழில் செய்யணும் சார், நான் ஒரு மீன் வளர்த்துறேன் சார், எனக்கு எப்படி சார் இருக்கும் பிஸ்னஸ்? சின்ன பையன் கேட்குறான், 22 வயசு பையன் கேட்குறான். எனக்கு பெருமிதமாக இருக்குது. உலகம் வர்த்தக சந்தை மாறுகிறது, எல்லாரும் வந்து தற்சார்பு பொருளாதார கொள்கையை நோக்கி செல்கிறார்கள்.
ரொம்ப ஆசையாக இருக்குது உங்களெல்லாம் பார்க்க. என்னைக்கு நீங்கள் உங்களை நம்பி நல்லா புரிஞ்சுக்கோங்க சார். ஆர்ஜே பாலாஜி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மூக்குத்தி அம்மன் படத்தில் நடித்த ஹீரோ ஆர்ஜே பாலாஜி உங்களுக்கு நல்லா தெரியும். ஆர்ஜே பாலாஜி ஒரு தடவை இப்படி தான் அசஸ்மெண்ட்டுக்கு போயிருந்தாராம். அசஸ்மெண்ட், காம்படிட்டிவ் அசஸ்மெண்ட் உங்களை எத்தனை பேர் சார் அட்டன் பண்ணியிருக்கீங்க எனக்கு தெரியல. நீங்கள் யாராவது கார்பரேட்டில் ஒர்க் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் 2 ஷீட் கொடுப்பாங்க. ஒன்று மேனேஜர் உங்களுக்கு போடுறது, அவர் போடுற இது அப்ரைசல். ஒரு அப்ரைசல் என்ன தெரியுமா? Self appraisal. உங்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, புரியுதா? Self appraisal. அப்போ அங்கே இருந்த மற்ற கேண்டிடேட்ஸ்லாம் என்ன பண்ணாங்க, அவரோட சக ஊழியர்கள் என்ன பண்ணுறாங்க, 65 மார்க்கு 70 மார்க்கு அந்த மாதிரி போட்டுக்கிறாங்க. ஏன்டா அப்படின்னு கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு இங்கே 65 மார்க் போட்டால் உள்ளே போயிட்டு ஒரு 80 மார்க்காக மாற்றி விடுவாங்க, உள்ளே போயிட்டு ஒரு 80 மார்க்காக மாற்றி விடுவாங்க. ஸோ அதனால் நாங்கள் சேஃப் கார்டாக நாங்கள் பண்ணிக்கிட்டோம்னு சொன்னாராம். ஆர்ஜே பாலாஜி என்ன பண்ணாராம், 96 மார்க் போட்டாராம். இது அவர் பதிவு, வீடியோ பதிவு கூட நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். நான் ரொம்ப ரசித்தேன் சார் இதை. 96 மார்க் போட்டிருந்தாராம். அப்போது அங்கேருந்து அசஸ்மெண்ட் பண்ணுறவர் என்ன சொன்னாராம், ஒன்றுமே கேட்கலையாம். சரி இவனை நம்புறீங்கல்ல, சந்தோஷம், ரைட் அப்படின்னு விட்டாராம். இவருக்கு என்ன நடக்குதுன்னே தெரியல. எதுக்கு என்ன கூப்பிட்டாங்க, எதுக்கு என்ன அப்ரைசல் பண்ணாங்க, செல்ஃப் அப்ரைசல்னு போட சொன்னாங்க, 96 மார்க் போட்டு கொடுத்தோம், நம்மளை ஒரு கிண்டல் பண்ணிருக்கலாம், நீலாம் 96 மார்க்கு ஒர்த்தாடான்னு கேட்டிருக்கலாம், ஏதாவது பண்ணியிருக்கலாம். ஒன்றுமே பண்ணாமல் போன்ட்டாங்களே, இப்போ நான் என்ன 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 போனா என்ன? அடுத்த மாதம் எல்லாருக்கும் 2000 ரூபா 3000 ரூபா 4000 ரூபா அப்படின்னு சம்பளம் இன்க்ரிமெண்ட். இவருக்கு மட்டும் 22,500 ரூபா இன்க்ரிமெண்ட்டாக. அவர் யூடியூப் பதிவில் பார்த்தேன். அப்போ அவர் மேனேஜர் சொன்னாராம், என்னைக்கு நீ ஒன்றை நம்பிட்டியோ இனி நீ ஜெயிச்சிருவேன்னு சொன்னாராம். சார் பர்சனலாகவே ஐந்திலே இத்தனை கிரகங்கள், ஐந்திலே சனி பகவான் வரும் பொழுது புத்திர சந்தானத்துக்காக கஷ்டப்பட்டவங்க, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், குழந்தை கொடுக்க போறார் சொல்லியாச்சு. யோகாதிபதி யோகஸ்தானத்தில் சனி வரும் பொழுது உங்களுக்கு சகல யோகங்களையும் தந்து பணக்காரனாக்க போறார். நீங்க பணக்காரன் ஆகணும்னா என்ன செய்யணும்? நீங்க பணக்காரன் ஆகணும்னா நிறைய வேலை செய்யணும். நான் இப்பதான் தம்பி காயம்ட்டு சொல்லிட்டு இருந்தேன், என்ன சார் இப்படி பைத்தியம் மாதிரி எங்க பார்த்தாலும் இன்டர்வியூ கொடுத்துட்டே இருக்கீங்க. நான் சொன்னேன், ஒரு துறையில் நாம் ஜெயிக்க வேண்டும் என்றால் நிறைய வேலை செய்யணும். நிறைய வேலை செஞ்சீங்கன்னா அந்த துறையில ஜெயிச்சிடலாம். அது எந்த துறையா இருந்தாலும் சரி, அந்த தொழிலை நேசிக்கணும், அந்த தொழிலை நேசிக்கணும். அப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், ஐந்தாம் வீட்டிலே யோகாதிபதி வந்து விட்டார் என்பதால் உங்களுக்கு யோகம் திடீர்னு கூரை வச்சுட்டு கொட்டிடாது. இந்த யோகாதிபதி வந்தால் உங்களுக்கு எப்ப நிறைய வேலை செய்யுங்க, ஆர்த்தர் பண்ற அவங்க உங்களை சுய முதலாளி ஆக்க போறார். பேக்கரி வைக்க போறீங்க, நிறைய பேர் ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க போறீங்க, உணவுப் பொருட்கள்லாம் விற்பனை பண்ண போறீங்க, இல்லை ஒரு புதுசாக ஒரு ஆட்டோ வாங்கி ஓட்டுங்க, வெக்கமே படாதீங்க. நல்லா புரிஞ்சுங்க, உழைக்காதவன் தான் வெக்கப்படணும். வேலைக்கு போறவன் எதை வேணா செய்யலாம், தைரியமாக சொல்லலாம். வேலைக்கு போயிட்டு வந்தேன், நம்ம ஒய்ஃபே சொல்லுவா, குழந்தைய கூப்பிட்டு அப்பாவுக்கு முடியல கால் பிடிச்சி விடுன்னு சொல்லுவா. ஏன்னா வேலைக்கு போயிட்டு வரவனுக்கு மட்டும்தான் அந்த கௌரவம் கிடைக்கும்.
வேலைக்கு போகிறவனுக்கு மட்டும்தான் சார் அந்த கௌரவம் கிடைக்கும். நம்ம அம்மா காஃபி ஆத்திட்டே கொண்டு வருவாங்க, சாப்பிடியா கொஞ்ச நேரம் உட்காரியா அப்படிம்பாங்க. வேலைக்கு போகிறவனுக்கு தான் இந்த மரியாதைலாம் கிடைக்கும். நல்லா புரிஞ்சுங்க. ஸோ அப்போ ஐந்தாம் வீட்டிலே ஆர்த்தர்பனர் ஆக போகிறீங்க. நீங்கள் நல்ல வார்த்தை சொல்லிட்டீங்க குருஜி, thank you Guruji, எல்லாம் போடுறீங்க. ஆர்த்தர்பனர் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன செய்ய போறீங்க? காலைல எந்திரிச்சு உட்காந்து இன்ஸ்டா ரீல் பார்த்தீங்கன்னா ஆர்த்தர்பனர்லாம் ஆக முடியாது. ஆர்த்தர்பனர் ஆகணும்னா புதிய புதிய வாய்ப்புகளை தேடணும். ஸோ உங்களுக்கு என்ன செய்யணும்? உங்களுக்கு ஒரே சங்கு புஷ்பம், நீல கலர் சங்கு புஷ்பம், அந்த புஷ்பத்தை எடுத்து அழகாக அப்படி உங்கள் கையால் பண்ணுங்க சார். நிறைய பேர் அதை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. எங்கே போனாலும் ஒரு அந்த கோயிலுக்கு முன்னாடி நின்றுக்கிறீங்க, இந்த இதில் ஒன்று, அதில் ஒன்று, அதில் ஒன்று, அதில் ஒன்றுங்கிறது. இது என்ன பஞ்சு மிட்டாய் கிடையா என்ன? சிவப்பு கடல் ஒன்று, பஞ்ச. நீங்கள் உங்கள் கையை தொட்டு வேலை செய்யணும். அந்த கடைக்காரங்களாம் என்ன பண்ணுறாங்க, அர்ச்சனை தட்டில் ஒன்று, இந்த துணியில் ஒன்று, இந்த இதில் ஒன்று, அதில் ஒன்று அப்படின்னு கொடுக்குறாங்க. அப்படி பண்ணக்கூடாது. உங்கள் வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணணும். எங்கள் அக்காலாம் 1008 ராமஜெயம் எழுதுவா. 1008 ராமஜெயம் 12th pass ஆகணும். அப்போல்லாம் அது ஒரு பழக்கம் சார். சார் காதல் ஜெயிக்கணும்னு நான்லாம் ராமஜெயம்லாம் எழுதியிருக்கேன். ராமஜெயம் எழுதுறதுங்கிறது ஒரு பழக்கம். ஒவ்வொரு மதத்தவர் ஒவ்வொரு முறை வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ஸ்ரீராமஜெயம் எழுதி துண்டு துண்டாக கட் பண்ணி அழகாக ஒரு மாலையாக பண்ணி ஆஞ்சநேயர் கழுத்தில் அணிவிக்கணும். வெத்தலை எடுத்து மாலையாக கட்டி ஆஞ்சநேயர் கழுத்தில் அணிவிக்கணும். இதெல்லாம் சனிக்கு ரொம்ப பிடிக்கும். When Anjaneyar becomes happy, then Shani Bhagavan will become happy. செந்தூரம் எடுத்து ஆஞ்சநேயருக்கு சாத்தணும். அது பேர் செந்தூர காப்பு. நல்லா புரிஞ்சுக்கணும். சந்தன காப்பு இருக்குது, செந்தூர காப்பு இருக்குது, புரியுதா? ஆஞ்சநேயருக்கு மட்டும்தான் இத்தனை காப்பு. வெண்ணெய் காப்பு இருக்குது. வெண்ணெய் காப்பு சாத்துறதும் ரொம்ப பெரிய விசேஷம் ஆஞ்சநேயருக்கு. ஒன்று வெண்ணெய் காப்பு பண்ணலாம், அல்லது சந்தன காப்பு பண்ணலாம், அல்லது செந்தூர காப்பு பண்ணலாம். இது மூணு பண்ணாலும் ஆஞ்சநேயர் will become happy. இதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா நீங்கள் தான் அடுத்த ஆர்த்தர்பிரனர். ஆர்ஜே பாலாஜி மாதிரி 96 மார்க் கொடுக்கலாம் சார். ஒன்றே ஒன்று புரிஞ்சு, உங்கள் தன்னம்பிக்கை தான் தெய்வம், உங்கள் உழைப்பு தான் சாமி, உங்கள் வியர்வை தான் வெள்ளிக்காசு. இதை மட்டும் நம்புங்க. தெய்வம் இருப்பது எங்கே? அப்போ எதுக்கு சார் விஷ்ணு மாயெல்லாம் கும்பிடுறீங்க? விஷ்ணு மாயை கும்பிட்டுட்டு உங்கள் வேலையை செய்யுங்க. அந்த வேலை செய்ய திறமை வேணும். இப்போ தான் தம்பிகிட்ட சொல்லிட்டு இருந்தேன், ஒரு ஊச்சியை போட்டு வந்து நாளைக்கு காலைல பண்ணுறேன். வேலை செய்யறதுக்கு சக்தி கூடிய இறைவான்னு வேண்டிக்கணும். நம்ம இறைவன்ட்ட என்ன வேண்டிக்கணும்? கடவுளே என்னை எப்படியாவது படுத்து தூங்க வச்சிருக்க கடவுளே வேண்டிக்கூடாது. காலைல வேலை இருக்கு கடவுளே. ஸோ அப்போது வேலை, ஒர்க் ஒர்க் ஃபர்ஸ்ட். விருச்சிக ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அளவு போறீங்க. நான் சொன்ன அந்த வெண்ணெய் காப்பு இதெல்லாம் மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, ஜெயிக்க போறீங்க. கீழப்பட்டு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் பங்கு கொள்ளுங்கள். அதே மாதிரி வருகின்ற மார்ச் 29ஆம் தேதி நமது இதில் வந்து சனிப்பெயர்ச்சி யாகம் நடக்கிறது நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோயில் பக்கத்தில். அந்த யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.